புதுக்குப்பம் ஆரம்ப பள்ளியில் மாணவர்கள் கை கழுவும் தொட்டியின் சுவர் விழுந்ததில் இரண்டு மாணவர்கள் மற்றும் ஒரு மாணவி காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை. காயமடைந்த மாணவர்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் மற்றும் பள்ளி கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் மருத்துவமனையில் நேரில் சென்று மாணவர்களை சந்தித்தனர். தொடர்ந்து மருத்துவர்களிடம் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்து சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் சம்பவம் நடந்த பள்ளிக்கு நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளும் தொடர்பு கொண்டு பள்ளி கட்டிடத்தின் உறுதி தன்மையை பரிசோதித்து பழுதடைந்த சுற்றுச்சுவரை மீண்டும் சரி செய்து தரவும் உத்தரவிட்டார்.